Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் கோதுமை வச்சு டேஸ்டின்னு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்நாக்ஸ் செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலை வச்சு ஒரு கப் கோதுமை சேர்த்து, கூடவே அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து, அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து, 2 டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நான் 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்துருக்குறேங்க. இப்போ ஒரு மேஷரை வச்சு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கட்டிகளே இல்லாமல் இந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மேஷ் பண்ணி எடுத்ததும் அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து, 2 பிஞ்சளவு மஞ்சள் தூளை சேர்த்து, கால் டீஸ்பூன் கரம் மசாலாவை சேர்த்து, கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து, அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து, பொடியாக கட்டின ஒரு சின்ன வெங்காயத்தை நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். கடைசியாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு சப்பாத்தி கட்டியை வச்சு நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு நைஃபை வச்சு 3 பகுதியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ண ஒரு பீஸ் எடுத்து உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்ததும் இப்போ மாவில் கொஞ்சமாக டிப் பண்ணி சப்பாத்தி ஷேப்புக்கு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவும் மொத்தமாக தேய்க்காமல் நல்லா மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்ததும் நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங்கை வச்சு எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி தடவி எடுத்ததும் இப்போ ஒரு பக்கம் ஃபோல்ட் பண்ணி இது சுருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சுருட்டி எடுத்ததும் இப்போ நைஃபை வச்சு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி பீஸை காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா லேயர் லேயராக இருக்குது. இப்போ நம்ம கட் பண்ண பீஸு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணதும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெடியானதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 50 ml எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண ஸ்நாக்ஸை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்பவும் டீப் ஃப்ரை பண்ணாமல் ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைனா சீக்கிரமாக கருகிடும். இப்போ நம்ம ஸ்நாக்ஸ் சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா ஸ்நாக்ஸையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான கோதுமை ஸ்நாக்ஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரு கப் கோதுமை வச்சு இந்த மாதிரி ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தா பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது கோதுமை செய்யறதுனால உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்திங்க. இந்த டேஸ்டியான ஸ்நாக்ஸ் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.